வரக்கூடிய சனிக்கிழமை ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறது, அதுவும் ஹை லெவல் மீட்டிங் இருக்கிறது அப்படிங்கிறது போல இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரான பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வந்திருக்கிற அந்த சமயத்தில் ட்ரம்ப் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பப்போ சும்மா பேசிக்கிறார், ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் படப்பட படப்படன்னு செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. சனிக்கிழமை ஹை லெவல் டாக்ஸ் அமெரிக்காக்கு ஈரானுக்கு நடுவில் நடக்க போது, அது ஒமனில் வச்சு நடக்க போகுது, டைரக்டான பேச்சுவார்த்தையே நடக்க போகுது. இதில் எந்த மாதிரியான என்கேஜ்மெண்ட்ஸ் இருக்க போது, அழுத்தங்கள், மிலிட்ரி ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் இந்த ப்ரெஷர்ன்னு இருக்காங்க. ஈரான் தரப்பு வந்து பேச மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க டேரெக்டாக. பட் ஆனால் இப்போ பேச வந்திருக்காங்க. இப்போ அழுத்தங்கள் என்ன கொஞ்சம் குறைச்சிருக்காங்களா அமெரிக்க தரப்புலேருந்து அப்படிங்கிற கேள்விகளாக வருது. ஒருவேளை பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் போகுது அப்படின்னா இதோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலரும் அனலிஸ்ட் கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடியாமல் பேசி முடிச்சிருவாங்க அப்படின்னு சில அனலிஸ்ட் வந்து கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா இந்த ஹை லெவல் மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா விட்டாஃப் அவர்கள் போறாரு. ஏன்னா russia ukraine பிரச்சனையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படிக்கட்டாக எடுத்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த படிக்கட்டை ஏறி ஏறி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்துக்கிறாரு விட்டாஃப் அவர்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு மிக பெரிய திறமை வேணும். அதுவும் இவர் மிடில் ஈஸ்ட்டுக்காகவே தனியாக பிரத்யேகமாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர். அப்படி இருக்கும்போது russia ukraine பிரச்சனையே தீர்த்து வச்சவர் மிடில் ஈஸ்ட்டுக்கு அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட என்வாய்ங்கிறவங்க இன்னும் நல்லா தானே திறமையாக வேலை செய்யணும் அப்படிங்கிற கேள்விகள் வருது. எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா russia என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்கள் வரவேற்கிறோங்க, பேசிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தான், நல்லபடியாக பேசி சுமூகமாக முடிவுகள் எடுங்கப்பா அப்படிங்கிறது போல் அவங்க தரப்புலேருந்து வந்திருக்கு. இதுக்கு நடுவில் சீனா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எப்படி பேசுகிறாங்கன்னு பார்ப்போம், அவங்களோட சின்சியாரிட்டியை காட்டட்டும், உண்மையாலுமே அமைதிக்காக தான் அமெரிக்கா இருக்குதா இல்லை எப்படிங்கிறத சின்சியாரிட்டி இதில் பார்ப்போம் அப்படிங்கிறது போல் சீனா தரப்பு வந்து பண்ணிக்கிறாங்க. இருக்கத்தான் செய்யும். சீனா வந்து மிக பெரும் அளவில் கொந்தளிப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாற்றுக்கருத்துல இந்த சந்தில் சிந்து பாடுறதும்பாங்க இல்லையா, ஸோ அதுபோல் செம்மையாக செஞ்சுக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். நான் கூட இது வந்த அன்னைக்கே நோட்டீஸ் பண்ணல பாருங்களேன் அப்படிங்கிறது போல இருக்கு. ஏன்னா இப்போ மீடியாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் பேசிகிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாக்களில். என்ன அப்படின்னா, ஒரு சார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போட்டிருந்தாங்க. அந்த சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தாங்க. இப்போ அந்த சார்ட்ல தைவான் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. தைவானுக்கு டேரிஃப் போட்டிருக்காங்க. அதாவது உலகமே ரத்த கலரியா இருக்கு, இதில் யார் இதை போய் பார்த்துட்டு இருக்கிறது? எக்கனாமிக்கலி எல்லாரும் பிஸியாக இருக்கும்போது என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, யாரெல்லாம் அடி வாங்க போறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிறது போல எல்லாம் நம்மளோட போட்டிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னாச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிறது போல உலகமே பதட்டமா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தைவான் நான் அங்கீகரிச்சிட்டேன் அப்படிங்கிறது போல அமெரிக்க தரப்பு வந்து சிம்பிளா அந்த டேரிஃப்ல அந்த நாடை லிஸ்ட் பண்றதை வச்சு காமிச்சிட்டாங்க பாருங்களேன் அப்படிங்கிற போல இருக்கு. ஸோ பூஜையை அந்த இடத்துலையும் போட்டு வச்சுட்டாரு ட்ரம்ப் அவர்கள் அப்படிங்கிற மாற்று கருத்துல அது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அமெரிக்கா சைனாவை அடிக்கிறதுல தீவிரமா இறங்குவாங்க அப்படிங்கிற மாற்று கருத்துல அதுக்கான அழுத்தங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது தைவான் அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் பெருமளவில் இது போல விஷயங்கள்லாம் உச்சரிக்க மாட்டாங்க. ஹை லெவல் தலைவர்கள்லாம் சைனீஸ் தைப்பே அப்படிங்கிறது போல தான் சொல்லுவாங்க. தைவான் அது ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு நாங்கள் டேரிஃப் போகிறோம் அப்படின்னு சொன்னாலே அதை அங்கீகரிச்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இது எப்படி சீனா அணுக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இப்போ இது போல் டேரிஃப் வார்லாம் போடுறதுனால உலகத்தோட வர்த்தகமே வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிருக்கு. இதனால சீனாவோட இண்டஸ்ட்ரியல் ஃபெசிலிட்டிஸ்லாம் பயங்கரமாக அடி வாங்க ஆரம்பிக்கும். இப்போ சீனா ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் இந்த டேரிஃபை போட்டுட்டு சி அப்படியே அமைதியாக விட்டார்னா எல்லா எக்கனாமி கிராஷ் ஆக ஆரம்பிக்கும், பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி அடி வாங்குது அப்படிங்கும்போது சீனாவோட மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே பிரேக் ஆகி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வறுமை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது, வேலையின்மை அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்கும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள்லையும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம், இது போல் வன்முறை, இது போல் விஷயங்களை இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்காக தான் இவர் ட்ரை பண்ணுறாரா, சீனா வந்து நெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாரா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. ஏன்னா இது போல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குன்னா உடனே war மோடுக்கு ஸ்விட்ச் பண்ண முடியும். இன்கேஸ் இது போல் சூழல்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த எக்கனாமிக்கலி பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா அந்த ஆதி காலத்தில் அரசர் காலகட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக எப்பெல்லாம் நம்ம பின்னடைவில் இருக்கோமோ, இல்லை பொருளாதார ரீதியாக நம்மளை விட இன்னொரு அரசாங்கம் வந்து இல்லை ராஜ்யம் வந்து பண்ணால் பெருமளவில் ஓங்கி இருக்கும், அந்த டைமில் ஒன்று போர் தொடுப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது சித்து வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. அது பிரதானமாக போர் தொடுத்து அங்கே இருக்கக்கூடிய தங்கங்கள் எடுத்துகிட்டு வர இது போல் வேலைகள் நடக்க தான் செய்யும். ஸோ அப்படி இப்போ சீனா வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்லேயே சூப்பர் பவராக இருக்காங்களே, அதை டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது போல் ஒரு நெருக்குனாங்க அப்படிங்கும்போது, எக்கனாமிக்லேயே ஒரு நெருக்குறாங்க அப்படிங்கும்போது war மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணுவாங்க. war மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணுறாங்கன்னா அதிகமான ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுறது. இப்போ கார் ஃபேக்ட்ரி இருக்குது, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம நாட்டில் வந்து டாட்டாவோட பிளான்ட் இருக்குது, மேனுஃபேக்சரிங் கார் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குது. அந்த டாட்டாவோட பிளான்ட்ல வந்து காரெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணலாம். இப்போ அந்த சாரி ஆர்மட் பர்சனல் வெஹிக்கிள்லாம் மேனுஃபேக்சர் பண்ணலாம், டேங்கை மேனுஃபேக்சர் பண்ணலாம். இப்போ அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டேங்க்குக்கு வேணுங்கிற உதிரி பாகங்கள், டேங்க்குக்கு வேணுங்கிற சர்வீஸ்லாம் டாட்டாவோட சர்வீஸ் சென்டரில் நம்மளால் செய்ய முடியும். ஸோ அங்கே வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸ் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ russia வில் அப்படி தான் இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை இது போல் கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிளான்ட் வேலை செய்யணும்னா ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க அதுக்கான சாஃப்ட்வேர் செஞ்சு தருவாங்க. ஸோ அந்த டேங்க்குக்கு வேணுங்கள்லாம் செய்வாங்க. மிசைல் செய்யக்கூடிய மற்ற உதிரி பாங்கெல்லாம் செய்கிறவங்கள மிசைல் செய்வாங்க. அது போல் செய்யும்போது ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று செய்யும்போது இது போல் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ரெகுலர் லைனப்பில் வர ஆரம்பிச்சிடும். இப்போ அதுபோல் ஆயுதங்களை அதிக அளவில் குமிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஆயுதங்கள் அதிக அளவு ஸ்டாக் பைல் வருது அப்படின்னா அது எங்கேயாவது கொண்டு போய் விற்கணும். அப்போ தான் சீனாக்கு எக்கனாமி வருமானம் வரும். ஸோ அதை கொண்டு போய் விற்கணும் அப்படின்னா ஏன்னா ரன் ஆகிட்டே இருக்கும். சீனா வந்து russia கொடுப்பாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது. ஒன்று, russia வோட சீனாவை இணைய வைக்கணும். அப்படி இல்லைன்னா சீனா இந்த ஆயுதங்கள்லாம் பெருமளவில் உற்பத்தி ஆகிறத வேற எங்கேயா கொண்டு போய் போரில் செலவு பண்ணணும். ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கணும். ஸோ இது போல செய்யறதுனால அமெரிக்கா இதை காரணமாக சொல்லி பெருமளவில் அழுத்தங்கள் சீனாக்கு, russia க்கு, இது போல உலக நாடுகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. நான் சீனா பெருமளவில் russia க்கு உதவ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா சீனாவை பிடிக்காத நாடுகள், உதாரணத்துக்கு இந்தியா, இவங்கெல்லாம் russia கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி வர்றதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. வர்த்தகம் எந்த அளவுக்கு இந்த நாடுகளுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கான ஒரு இது ப்ரெஷர் டெஸ்ட் பண்றாரு russia சீனா இவங்களுக்குலாம் நடுவில் அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடுகள்லாம் இப்போ இருக்காங்கன்னா ஈரான் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, நார்த் கொரியா எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போல வர ஆரம்பிச்சிடும். பல இதுவும் வருது. இதில் வியட்நாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த பிராந்தியமே வந்து பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் பதட்டம் இருக்குது. ஸோ இந்த ட்ரோன்கள் பார்க்கறதுக்கு எல்லாமே டிட்டோ மாதிரியே தாங்க இருக்குது. நார்த் கொரியாவுக்கு வந்தது, அப்புறம் வியட்நாமுக்கு வந்திருக்கா அப்படிங்கிற போல இருக்குது. அதிக அளவில் உள்நாட்டிலே வியட்நாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஃபேக்ட்ரிஸ் அதிக அளவில் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. Vertical take off, vertical attack ட்ரோன்கள்லாம் test பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் கொரியா வர மிலிட்டரி ட்ரில் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கிம் ஜாங் உன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் நம்மளால கேட்க முடியுது, பார்த்துக்கிட்டே இருக்க முடியுது. ஸோ இது எல்லாமே இந்த பிராந்தியமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய பகுதிகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பிலிப்பைன்ஸோட ஒரு ஸ்பை வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் மாட்டிக்கிட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் எல்லாம் அதிர்வலைகளை ஏற்பட்டிருக்கு. எல்லாம் கொஞ்சம் பார்த்து சூ சூதானமாக இருந்துக்குங்க, என்னென்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது போல் அந்த சைடில் இருக்கிறவங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ மிக பெரும் அழுத்தங்கள் இங்கே சீனாவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அதோட முதல் கட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான். ஏன்னா இந்த இடத்துல செங்கடல் க்ளீனாக இருந்ததுனா தான் அமெரிக்கானால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அலைஸ்க்கெலாம் சப்போர்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் கம்போடியாவில் சீனாக்கு நேவல் பேஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேவல் ட்ரில் வந்து பார்த்தீங்கன்னா சீனா தரப்புல பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. மலேசியாவில் குண்டு வெடிப்புகள் நடக்குது. தாய்லாந்தில் அதிக அளவில் ஆயுதங்கள், தீவிரவாதிகளை எதிர்த்து சண்டை பிடிக்கிறோம் அப்படிங்கிறது போல் மிலிட்டரி ட்ரில் சீனா தரப்பு வந்து பண்ணுறாங்க. அதே போல் பல நாடுகள் வந்து தாய் தாய்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது என்டையர் ரீஜனே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலாக இருக்குது. ரெண்டாவது நம்மளோட பங்களாதேஷ் சீனா கிட்ட போய் இந்தியாவை வந்து நாங்கள் லேண்ட் லாக் பண்ணிவிடுவோம், அந்த சிஸ்டர் செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸை வந்து நாங்கள் லேண்ட் லாக் பண்ணிவிடுவோம், இந்தியாவோட கிழக்கு பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அண்டை கொடுத்து அடைச்சிடுவோம் அப்படிங்கிறது போல பேச்சுக்கள்லாம் யூனிஸ் அவர்கள்கிட்ட இருந்து வருது. அப்படிங்கும்போது இந்த பிராந்தியத்தில் எந்த அளவுக்கு ரீஜனல் டென்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா சொமாலியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா சொமாலியாவில் கேபிட்டலில் பெருமளவில் இந்த அல் ஷாபா அந்த தீவிரவாத ஒரு அமைப்பு, இந்த அல் கொய்தாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கிளை அமைப்பு தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து பிரசிடென்ஷியல் ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சொமாலியாவோட இராணுவம் வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிக்கிறாங்க. அட்டாக் பண்ணி மீட் எடுக்கலாம். மிக முக்கியமான ஒரு பகுதி map ல காட்டுறேன். ஸோ அதுக்கான வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. மூணு முறை ட்ரை பண்ணி தோத்துட்டாங்க. சமீபத்தில் தான் இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. இராணுவத்தினால முடியல, பகுதிகளை தொடர்ந்து சொமாலியால இழந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இதுல ப்ளூ கலர்ல இருக்கு இல்லையா, அது எல்லாமே சொமாலியாவோட இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது அதிபரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி. ரெட் கலர்ல இருக்கலாம் இந்த அல்ஷாபா கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி. இதில் அப்ருக்கே அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அது மிக முக்கியமான ஒரு பகுதி, அது அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. இது அவங்க பிடிச்சிருக்காங்க, இதை அட்டாக் பண்ணி ட்ரை பண்ணிக்கிறாங்க, மூணு நாளாக முடியல. ஏன்னா இது இம்பார்ட்டண்டான ஒரு சப்ளை லைன். இது அவங்களால மீட்டெடுக்க முடியல அப்படின்னா இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதாவது புலோபாரதே இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதி வந்தீங்கன்னா அவங்களோட கட்டுப்பாட்டை விட்டு போயிடும். அதுக்கு அட் அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலோபாரடைக்கு கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொகதிஷோட காட்டு பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதிகள் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பெருமளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதிகள் எல்லாமே அதுக்கு மேலே இருக்கக்கூடியது தான் இதுதான் இந்த புல்லோபார்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்தீங்கன்னா டினெலப். ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அது பெரிய சப்ளை லைன். ஸோ அந்த சப்ளை லைன் ஃபுல்லாகவே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா நேராக அந்த மொகதிஷோ இருக்கு இல்லையா, இந்த கேபிட்டல், ஸோ அந்த கேபிட்டலை நோக்கி வர்றதுக்கான பெருமளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி இங்கே ஒரே ஒரு சின்ன பகுதி அஃப்குரேங்கிறது மட்டும்தான் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. இதுலேயும் கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரும் பகுதி முழுவதும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வந்த மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் பிளாக் கலர்ல இருக்கு இல்லையா, அதெல்லாமே டிஸ்பியூட்டட் ஏரியா. இது எல்லாமே அல்ஷாபா கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். தீவிரவாதிகளோட கட்டுப்பாட்டுக்குள்ள முழு நாடே கட்டுப்பாட்டுக்குள்ள வருது அப்படின்னா அந்த நிலைமையை புரட்டி போட ஆரம்பிச்சிடும். வர்த்தக பாதைங்கிறது இந்த பகுதியில் தான் இருக்கு. ஸோ இது நிலைமை கையை மீறி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதோட பல அனலிஸ்ட் வந்து கருத்துக்கள் இருக்கு. இந்த சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Mali, Niger, Burkina Faso, at the same time Nigeria, இங்கே எல்லாமே தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இதில் ஜேஎன்ஐஎம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தீவிரவாத அமைப்பு, இவங்க வந்து புர்கினா ஃபாசோல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மிலிட்டரி பகுதிகளை தாக்குதல் பண்ணிட்டோம், அறுபதுக்கும் மேற்பட்ட வீரர்களை நாங்கள் இது பண்ணிட்டோம், நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்கள் பெருமளவில் கைப்பற்றிட்டோம் அப்படிங்கிறது போல வீடியோ பதிவுகள், இமேஜஸ் எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அட் சேம் டைம் நைஜீரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நைஜீரியாவோட வடமேற்கு பகுதிகளில் ஒரு தீவிரவாத கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா கெபிப் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது வடமேற்கு பகுதியில் நைஜீரியாவில். அந்த பகுதியில் ஒரு தீவிரவாத கும்பல் வந்து பண்ண திடீர்னு ஊடுருவி இருக்காங்க. இதனால அங்கே கைகலப்பாயிருக்குது. அங்கே கைகலப்பானதுனால அந்த கும்பல் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது லுக்குவாரா அப்படின்னு ஒரு தீவிரவாத அமைப்பு. ஸோ அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்ல மொத்தம் பதினாறு பேர்த்துக்கிட்ட கொன்னுட்டாங்க அப்படிங்கிற சொன்னாங்க. டைமாக டைமாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த இடத்துல மீட்டெடுக்கும் பணியில் நைஜீரியா கவர்மெண்ட் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இந்த பிராந்தியம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல்ங்கிறது பெருமளவில் இருக்கு. அட் the same time அல்ஜீரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு உறவுகள் மேம்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அல்ஜீரியா வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியோட ஒரு ட்ரோனு மாலிக்கு கொடுத்துருந்தாங்க. அது அந்த அல்ஜீரியா பகுதியில் வந்து பண்ண சுற்றிட்டு இருக்கும்போது அதை சுட்டு வீழ்த்திட்டாங்க. இந்த காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் மிஷன்ஸ்லாம் வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டென்ஷன்ஸ் அந்த பகுதியில் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த புர்கினா ஃபேசோல இந்த பகுதியெல்லாம் தாக்குதல் நடக்குதுல, இதுக்கான காரணம் த மிக முக்கியமான பொறுப்பே அல்ஜீரியால இருந்து சில அமைப்புகள் இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெருமளவில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஸோ அவங்கள நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இது போல் இரு நாடுகளுக்குடையே உரசல்கள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஸோ உலகத்தில் பல பிராந்தியமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டமான சூழ்நிலையில் இருக்குது. இதுலேருந்து எப்படி மீண்டு வரப்போகுது, இல்லை பிரச்சனை தீவிரமடைய ஆரம்பிச்சிருமா, என்ன நடக்க போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கான தகவல்கள் இந்த பதிவில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில் அடுத்த பேர் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.